திருச்சிற்றம்பலம். அடியோமைத் தாங்கியோ ஆடை உடுத்தோ குடியோம்பமாநிதியம் கொண்டோ பொடியாடு நெற்றியூர் வாளரவு நீள் சடையாய் நின்னூரை ஒற்றியூராக்கிற்று உரை. கபிலத்தேவநாயனார் 11ஆம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: கடன் பெற்ற காரணத்தால் உன் ஊரை ஒற்றிக்கு வைத்தாயோ? கடன் பெறத்தான் காரணம் என்ன சொல்லுக. அடியார்களாகிய எங்களை பேணி போற்றியதாலா? ஆடை உடுத்தியா? குடும்பத்தை காப்பாற்ற பெருங்கடன் பட்டா? உன் ஊரை அடகு வைத்தீர்? நெற்றியில் திருநீரும் சடையில் பாம்பையும் உடையவரே, ஊரை ஏன் அடகு வைத்தீர் ஒற்றியூர் என்று. திருச்சிற்றம்பலம்.
இது போன்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள ஆன்மீக பாரதம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.